அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு நான் தற்பொழுது வெள்ளைக்கொழுமா மாங்காயத்தான் காட்டி பார்த்து காட்டுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வெள்ளைக்கொழுமா மாங்காய் என்பது மிக டேஸ்டானது. வெங்காயம் கலரை வெள்ளையாக இருக்கும். அப்போ என்னுடைய மாமரம் உங்களுக்கு தெரியும் எத்தனை இருக்கேன்னு சொல்லி போட்டு. அப்போ நான் உங்களுக்கு அந்த மாமரம் காட்டுற போகிறதுக்காங்க. இதுதான் வெள்ளைக்குழம்பா மரம். இந்த மரத்தில் அந்த மாமரம் ஆஞ்சது. நான் ஏற்கனவே ஒரு தரம் வெட்டி ஆக்களை கொடுத்துட்டேன். பிறகு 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 காய்ச்ச காய் தானே அது. மசாலான்னு சொல்லி நல்லா காய்ச்சிருக்கு. இன்ன வரைக்கும் இந்த இந்த காய் இது காலையில் ஆஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு அணியில் பதினஞ்சு இருக்கு. அப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லாம் எல்லாம் எண்பத்தஞ்சு காய் இருக்குது மசாலான்னு சொல்லி. அல்லாஹ் அந்த தான் நமக்கு பார்த்தீங்களா என்ன இப்போ ஒரு எவ்வளோ எவ்வளோ ஒரு காயிரம் விலை எவ்வளோ இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு மசாலான்னு சொல்லி. அப்போ எல்லாம் உத காய் தான் மசாலா அப்படின்னு. அது இப்போ கழுவி காய வச்சு வச்சிருக்கேன் மசாலா. அதுக்கு பிறகு நம்மளோட ஆட்கள்லாம் மிதிக்காங்க, அவளுக்கும் கொடுக்கணும், நம்மளும் தின்னணும். பறவை பட்சி வராமல் திண்டு மிச்சம் தான் ஆகுது. அப்போ நம்ம சதக்கெல்லாம் செஞ்சிட்டோம் மசாலான்னு சொல்லி. அப்போ எப்படி இருக்கு பாருங்கள். அல்லாஹு தாலா பாருங்கள், அல்லாஹு தாலா கிருபை உள்ள நாயன். அவன் ரவுஃப ரவுஃபுன் ரஹீம், இரக்கமுடையவன், ரிசு கலக்கிறவன். எப்படியெல்லாம் ரிசு கலக்கிறான் தெரியுமா? பார்த்தீங்க, அல்லாஹு தாலா ஒரு வகையில் பாராட்ட வேண்டிய விஷயந்தான். அல்லாஹ்க்கு சுக்குர். இது பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.